பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே என.
உரைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம். செம்மொழியான தமிழ் மொழியா.
தேடி வைத்த தேன் கூட்டைத்தான் அவன் திருடினானே தவிர ஒரு மலரிலிருந்து தேனை எப்படி எடுப்பது என்ற செய்தி அவனுக்கு தெரியாது. கவலைப்படாதே, நாம் மீண்டும் சேகரித்து விடுவோம். அழகியல் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லுக்கு நம்ம அந்த பிள்ளையை ஆளாக்கினால் வருங்காலத்தில் மரங்கள் செழிக்க செழிக்க, மழை வளம் பெருக பெருக நம்முடைய நாடு சுபிட்சமாக இருக்கும்.
உலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடு, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்தது இந்த நாடு.
முறையை எப்படி காகிதம் கனவுகளோடு மாற்றி அமைக்கிறது என்று பாருங்கள். பள்ளி குழந்தைகளுக்கு மறுசுழற்சி முறை, மரம் வளர்ப்பதன் மிக மிக முக்கியமான அவசியம், சுற்றுச்சூழல் குறித்த புரிந்துணர்வு, இவை அத்தனையும் தருவதாக இருக்கின்றது. புத்தகங்கள் வெறும் காகிதம் அல்ல, அவை கனவுகள். தொழிலாளியின் மகனாக பிறந்த லிங்கன் உலகமே மெச்சுகின்ற அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்வதற்கு அந்த புத்தகம் கொடுத்த உத்வேகம்தான் காரணம்.